சோபக்கிருது வருடம் மார்கழி பத்து, செவ்வாய்க்கிழமை. பௌர்ணமி திதி காலை ஆறு ஏழு மணி வரை. அதன்பின் பிரதமை திதி. மிருக சீரிடம் நட்சத்திரம் இரவு பத்து ஐம்பத்தி ஏழு மணி வரை. அதன்பின் திருவாதிரை நட்சத்திரம். சித்த மரண யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பத்தொன்றிலிருந்து ஒன்பது மணி வரை. ராகு காலம் மதியம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. குளிகை மதியம் பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் சுவாதி விசாகம். பொது பௌர்ணமி விரதம். சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தி இரண்டு மணி. அஸ்தமனம் மாலை ஐந்து ஐம்பத்து நான்கு மணி. சந்திர உதயம் மாலை ஐந்து முப்பத்து மூன்று மணி. அஸ்தமனம் மறுநாள் அதிகாலை ஐந்து நாற்பத்தி இரண்டு மணி. மேஷராசி அன்பர்களே, வியாபாரத்தில் போட்டியாளரால் சங்கடம் அதிகரிக்கும். விருப்பம் நிறைவேறும். நட்புகளால் அனுகூலம் அடைவீர். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர். எதிர்பார்த்த பணம் வரும். புதிய முயற்சி முன்னேற்றம் அடையும். வியாபாரத்தில் உண்டான தடை விலகும். ரிஷபராசி அன்பர்களே, அடுத்தவர் தரும் சங்கடங்களால் செயல்களில் தடுமாற்றம் உண்டாகும். பண வரவு உண்டு. நேற்று வரை இருந்த குழப்பம் நீங்கும். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். எதிர்பாராத தடைகளால் காலையில் உங்கள் செயல்களில் இழுபறி உண்டாகும். மிதுன ராசி அன்பர்களே, குழப்பம் அதிகரிக்கும் என்பதால் செயல்களில் தடை உண்டாகும். பணவரவில் இருந்த தடை நீங்கும். மதியத்திற்கு மேல் நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். கடகராசி அன்பர்களே, காலையில் உங்கள் முயற்சிகளில் ஆதாயம் காண்பீர். உங்கள் எண்ணம் நிறைவேறும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். விஐபிகள் ஆதரவால் முயற்சி நிறைவேறும். தொழிலில் இருந்த தடைகளை சரி செய்வீர். எதிர்பாராத வரவால் மகிழ்ச்சி அடைவீர். சிம்மராசி அன்பர்களே, வியாபாரத்தில் போட்டி அதிகரிக்கும். உங்கள் அணுகுமுறையால் வருமானத்தில் உண்டான பிரச்சனை விலகும். எதிர்பார்த்த வரவு வரும். இழுபறியாக இருந்த வேலை நிறைவேறும். தேவையை நிறைவேற்றிக் கொள்வீர். கடன் கொடுத்தவர்களால் நெருக்கடியை சந்திப்பீர். பிரபலங்களால் சில வேலைகளை முடிப்பீர்.
கன்னிராசி அன்பர்களே, திட்டமிட்டிருந்த வேலை நடந்தேறும். எதிர்பார்த்த உதவி தக்க சமயத்தில் வரும். நீங்கள் ஈடுபடும் வேலையில் சில தடை உண்டானாலும் இறுதியில் முயற்சி வெற்றியாகும். உங்கள் செயல்களில் உண்டான தடை விலகும். ஆற்றல் அதிகரிக்கும். துளாராசி அன்பர்களே, நேற்று வரை இருந்த நெருக்கடி நீங்கும். வருமானத்திற்கு புதிய பாதை தெரியும். உங்கள் முயற்சி இன்று வெற்றியாகும். தடைகளை விலக்கி ஆதாயம் காண்பீர். எதிர்பாராத பிரச்சனை இன்று உங்களை தேடி வரும். வம்பு வழக்குகள் தோன்றும். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் முயற்சியில் மதியத்திற்கு மேல் சங்கடங்களை சந்திப்பீர். கவனம் தேவை. எதிர்பார்ப்பு இழுபறியாகும். குடும்பத்தில் நெருக்கடி அதிகரிக்கும். புதிய முயற்சி இன்று வேண்டாம். முயற்சிக்கேற்ற லாபம் அடைவீர். நீங்கள் கடன்களை அடைத்து நிம்மதி அடைவீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, இழுபறியாக இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். எதிர்ப்பு விலகும். நினைத்ததை துணிச்சலுடன் செய்வீர். அலுவலகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். திட்டமிட்டு செயல்பட்ட முயற்சியில் வெற்றி காண்பீர். உடல்நிலை சீராகும். உற்சாகமுடன் செயல்படுவீர். வரவு அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்களே, உங்கள் உழைப்பு அதிகரிக்கும். முயற்சியின் காரணமாக எண்ணம் நிறைவேறும். பழைய பிரச்சனை மீண்டும் தலையெடுக்கும். குடும்பத்தில் சங்கடம் தோன்றும். செலவு செய்தும் நினைத்ததை சாதிக்க முடியாமல் சோர்வடைவீர். யோசித்து செயல்படுவீர். கும்பராசி அன்பர்களே, எதிர்பாராத சங்கடம் இன்று தோன்றும். உறவுகள் அதை சரி செய்வார்கள். உங்கள் செயல்களில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். குடும்பத்தினர் உங்களை புரிந்து கொள்வர். தொழிலை விரிவு செய்வதற்காக முயற்சி மேற்கொள்வீர். பெரியவர்களால் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மீனராசி அன்பர்களே, நேற்றைய பிரச்சனைக்கு முடிவு உண்டாகும். ஈடுபடும் செயல்களில் லாபம் ஏற்படும். அலுவலகத்தில் தேவையற்ற பிரச்சனை தோன்றி உங்களுக்கு சங்கடத்தை உண்டாக்கும். மதியம் வரை உங்கள் முயற்சி இழுபறியாக இருக்கும். அதன்பின் நிலைமை சீராகும்.